தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்சி கொடுக்க வேண்டியது அதை பார்க்கிற வாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு அப்படிப்பட்ட புண்ணிய செஞ்ச பிள்ளைய பெத்தவதி ஆயிரம் பிறவி எடுத்தாங்க யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை எனக்கு ஒண்ணுமே புரியலங்க என் மகன் தெய்வத்தை பார்த்தான சொல்லுங்க காமாட்சி பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில வானத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து ஓ மகன் கிட்ட பால் வாங்கி குடிச்சிருக்காங்க நடந்தது தெரியாம நான் அவங்கிட்ட கோச்சுக்கிட்டேன் பால் குறவா இருக்கேன்னு நான் அவங்க கிட்ட காரணம் கேட்க கேட்க நினைச்சா புள்ளரிக்குது காமாட்சி பானையில குறைவா இருந்த பால் நிறைஞ்சு வழிஞ்சு வீடெல்லாம் பெருகிட்டது அது மட்டும் இல்ல காமாட்சி குளத்தங்கரைக்கு வந்தோம் ஓ மகன் கூப்பிட்டதோ எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல அந்த ஜோதியை தாங்கவே முடியல காமாட்சி தாங்கவே முடியல ஐயா என்னைக்குல்லாம வந்திருக்கீங்க உட்காருங்க இல்ல காமாட்சி நான் உடனே வீட்டுக்கு போனோம் நடந்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் இன்னொரு நாளைக்கு கண்ணம்மா குழந்தை எல்லாரையும் கூட்டிப்பாரு நான் வர்றேன்

ஏசமா வர்றது கூட கவனிக்காம எதையோ ரோசனை பண்ணிட்டு எதிர வந்துட்டதுங்க ஓஹோ எதிர வந்தா என்னடா என் பண்ணையில வேலை செஞ்சா நீங்க எல்லாம் எனக்கு அடிமைகள் அது என்ன ஏசமா அப்படி சொல்லிட்டீங்க உசர உசர பறந்தாலும் ஊர் குருவி பறந்தாயடுங்களா இது யாரு ஓ மகளா ஆமாங்க ஒண்ணே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடா எங்க சண்டை போடுதுங்க பாப்பா 나य சண்டை போட்டா சோ மதியட நிக்கிற எந்தவேetre டே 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 வேண்டாம் அவலை நிக்கறே அப்படி என்ன சண்டை போட்டாவோ நம்ம கர்ணம் ரங்கையாவோட மகனுக்கு இவளை கொடுக்கறதா நினைச்சிருந்தாருங்க நினைச்சியா இல்ல சொன்னியா ஆமா அவளை சொன்னே அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க அதனாலதான் வேற இடம் பாக்குறேன் கலையத்துல என்ன பிள்ளை வச்சிருக்க மோர் ஊத்தி கலக்குன நீராகாரம் இருக்குங்க அப்படியா அதுல கொஞ்சம் ஊத்து எசமா என்னங்க இது நீங்க எங்ககிட்ட வந்து வேண்டாங்க ஏண்டா துடிக்கிற உண்டா பிள்ளை உப்பு போட்டிருக்கீங்களே போட்டிருக்கேங்க கருப்பையா நீங்கள் குடிக்கிறத நான் குடிக்க நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் நானும் அந்த நினப்புல இருந்தவன் தான் ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டு ஆண்டவனுக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான் அது கிட்ட கருணம் ரெங்கைய உனக்கு உறவுக்காரன் தானே எனக்கு மாம முறையாகுதுங்க அவனோட மகன் உன்னை அவங்க சரி அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு சில பத்தி காவப்படாதே நான் தரேன் ஒரு பத்து மா நிலமும் கொடுத்துருவோம் இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது இருக்க கூடாது அப்படி அதிசயம் நடந்திருக்கு இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலீங்க நாளை காலையில நம்ம பண்ணை ஆளுங்க எல்லாரையும் அடைச்சிட்டு வா விவரமா சொல்றேன் எவ்ளோ மனசா கல்யாணம் நடக்கும் என்னது பண்ணி அவர் போட்டுட்டு போறாரு அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டாரு கல்யாண செலவு நான் தர்றேன்னு நீதான் இழுக்கிற உன்ன செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இல்லாத குறைதான் நீதான் என்ன பொல்லாதவங்க நாக்குது கோச்சு கதப்பா நான் சும்மா விளையாட்டுக்குதான் சண்டை போட்டேன் எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு பாக்கலாம் அறுவடை முடிஞ்சதும் ஒன்னு புடிச்சு கொடுத்துறேன் கருணும் அவன் கையில என்ன ஒரே நாளையில இவ்வளவு பரபரப்பா போடுச்சு ஊரு பூரா இத பத்தி ஏ பேசா இருக்குது அதுல பாருங்க இந்த பொருளிய கிடைப்பு விட்டவனே ஒரு பொடி பய காமாட்சி மேக சுந்தரம்

அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம சுந்தரமா நம்ம காமாட்சி மாதிரி சுந்தரமா எங்க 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 பாருங்க சுந்தரம் கண்ணு சுந்தரம் நீ தானே அந்த தெய்வத்தை பார்த்த உன்ன கண்ணால கூட பார்க்க முடியாத கபோதியா இருக்கிறப்பா பாட்டி அம்மா தான் ஜோதியா வந்தாங்க நான் சொன்னா இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி நான் நான் பாட்டி நீ கூட அம்மா இருந்து வருவாங்க கொஞ்சம் கூப்பிடு தாங்களும் பாத்துக்கிறோம் பாட்டிக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருக்காம்மா தம்பி உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ சரி செஞ்சுட்டோமோ பா! தம்பி எங்களை எல்லாம் வந்துச்சிருப்பா பத்தாமல் புது புதுவெள்ளம் கரை பெருகும் புது வெள்ளம் பழகி வரும் பசுமாடெல்லாம் குடம்புடமாய்ப்பால் சொரியும் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிரொரு முழமாய் உயர்ந்தது செந்தல் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிரொரு முழமாய் உயர்ந்தது செந்தல் வீட்டிலும் വിളക്കിൻ അരുചുടർ പോലെ അന്തനും പൂവും മലന്നതെങ്കിൽ மயிலே உண்ணாசை என்னை அறிந்தாளோ அறுவடை செய்யும் பெண்மையிலே உன்னாசை என்னை அறிந்தாளோ மறுபடி வயலை உழும் முன்னே மங்கள மேலம் முழங்காரோ ல்லை நஞ்சில் இருளும் நெனிவந்த காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை கொண்டதுவேன் மாणू மார்க்கம் பண்ணையர் மரணம் மக்கள் எல்லாரும் கரவள நினைக்க ஆரம்பிச்சாங்க देवமாதவடப்புகள் தேசம் எல்லாம் அந்த தூங்கவே அதனால அவருக்கு ஒரு டாக்டர் தானே முடிவு பண்ணனும் டாக்டர் எஸ் ஜிந்தர் மரணத்துக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும்

தைரிய பாரு உங்க குழந்தைக்கு கண்டுபிடிக்க முடியல சீக்கிரம் குழந்தை எடுத்துருக்கும் மேரி குழந்தை கொடுத்தோம் உங்க குழந்தை

நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில வெளிவு வச்சு கொடுத்து அனுப்புவார் மேரி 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 யாரோ பேஷண்ட் கோயிலுக்கு போக சொன்னியாமே ஏ நாம கொடுக்கற மருந்துல உனக்கே நம்பிக்கை இல்லையா இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர் இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேர் கிட்டயும் நான் அதை சொல்றேன் மருந்து கொடுக்கறது டாக்டர் ஆனா குணப்படுத்துறது கடவுள் இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை வெரி குட் உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது

அன்னைக்கு அவன் விழுந்துதான் நல்லா புரிஞ்சுங்க கடவுள் நம்ம கருவியில வச்சு நோயாளிகளை குணப்படுத்துறான் குழப்பம் இல்லாம உங்க வேலை எனக்கு வழிப்போம் சாரி டாக்டர் மேரி மத்தவங்களுக்கு சொல்ல விட்டமில்லை மீவுன்னு கிடைச்சா போ உடனே வேளாங்கண்ணி போயிடுவாங்க டாக்டர் ரெண்டு மாசமும் ஒரு கேஸ்ல போராடிட்டு இருக்கீங்களே கண்டசாமினு ஒரு பையன் அவனுக்கு என்ன வியாதி இடம் விளையாத கரெக்டர் கால நடக்க முடியாத ஊனம் டாக்டர் இப்படிப்பட்ட நொண்டி பையன் ஒன் இன்னைக்கு மேரி போயிட்டு இருக்கிறாளே அன்னை வேளாங்கண்ணி ஆளே அந்த கோவிட் கட்டப்படுறதுக்கே காரணமா இருந்தா நான் அந்த கதையை சொல்றேன் இட் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் வேளாங்கண்ணி கிராமத்துல